வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Tamil season 9 வந்து லான்ச் டேட் அக்டோபர் 5ஆம் தேதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் சேதுபதி வந்து ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்லாம் நிறைய டைலாக்லாம் விட்டு ப்ரொமோ வந்தது. பட் ப்ரொமோவில் ஒன்றும் பெருசாக இல்லை, ரெண்டு ப்ரொமோ வந்து ரெண்டுலையுமே பெருசாக இல்லை. இது இது சீசனும் அப்படி தான் இருக்க போகுதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு பெரிய கன்ஃபியூஷனை ஏற்படுத்தி இருக்கிறது. சிவேந்திரா சொல்ற மாதிரி 18 days to go, இன்னும் 18 நாள் நம்ம இப்படியே தான் ஓட்டணும் போல இருக்கு. ஏன்னா கண்டென்ட் வந்தால் நம்ம ஏதாவது பேச முடியுங்கிற மாதிரி தான் சூழல்கள் இருக்கு. பட் என்னதான்டா நடக்குது பிக் பாஸ்ல அப்படிங்கிற மாதிரி இப்போ வீடு வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 20-30% ஒர்க்கு தான் இருக்குங்கிறாங்க. பட் வீட்டோட பேட்டர்ன்ல ஒரு மாடல் கொடுத்து ஒரு ப்ரொமோ வரும் யூஸ்வலா, அது மாதிரி ஏதாவது வரப்போகுதா, வர வெள்ளிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஓகே, ஒரு சிலர் வரலங்கிறாங்க, ஒரு சிலர் வர்றங்கிறாங்க, வர்றவங்க வரமாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறவங்க வராங்கிற மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் போயிட்டு இருக்கு. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பார்க்குறவெல்லாம் லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க மக்களே. ஆனா ஒரு விஷயம் உண்மைங்க, இந்த சீசன் வந்து களை கட்ட போகுது அப்படிங்கிறதுக்கு உதாரணம், ஆரம்பத்துல வந்து சொதப்பினாலும் போக போக சூப்பரா அதான் சொல்லிட்டாரு, பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் புரியும், அவசரப்பட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் அந்த ப்ரொமோ விட்டுருக்காங்க, அவசரப்பட்டு போயிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் welcome welcome Narayanan வாங்க. யுவன் மயில்சாமி ராஜவேலு இவர்களால் வரமாட்டார்களாமா? வரமாட்டார்களா இல்லைங்க. அதாவது யாராவது போய் நீங்க கேட்டீங்கன்னா ஆமா வரலன்னு தான் சொல்லுவாங்க, ஆனா வருவாங்க, அதான் உண்மை. இந்த சீசன்ல bigg boss வாய்ஸ் மாறப்போகிறது. அது மட்டும் இல்லாம நமக்கு முகம் தெரியாத பல புது போட்டியாளர்கள் வரப்போகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் புதுசுங்க. அதுல ஒரு 3-4 காமனர்ஸ் பிளஸ் அந்த இன்ஸ்டால இருந்து வராங்க, இன்ஸ்டாகிராம்ல இருந்து சோசியல் மீடியால நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அது இல்லாம ஒரு 10ல இருந்து 14 பேர் வந்து Vijay TV product mix with actors வராங்க. இப்ப நீங்க நம்ம முத்துக்காலையெல்லாம் வரலன்னு சொன்னீங்கல்ல, முத்துக்காலையெல்லாம் வராரு, முத்துக்காலை கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிட்டாரு. அகமது மீரான் வரலன்னு சொன்னாங்க, அவரு கன்ஃபார்ம் ஆயிட்டாரு மறுபடியும். இப்படி ஏகப்பட்ட பேரோட பேர் வரலங்கிறாங்க, வராங்கிறாங்க. விஜய் சோபனா, விஜய் பார்வதி வரமாட்டேன்னு சொன்னாங்க, அவங்க வராங்க. ஸோ லிஸ்ட் வந்து நமக்கு வந்துட்டு தான் இருக்குங்க. அந்த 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 இதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. பட் bigg boss வாய்ஸ் மாற போறது காரணம் நம்ம ஷாஷுவா, அவர் பேர் என்ன, அவர் வந்து இவரோட அசீமோட ஒரு படம் நடிக்கிறார். அதனால அவர் தன்னுடைய இதை மாத்திக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அதனால அவர் பெருசா இனிமேல் வரமாட்டாரு, அவர் வாய்ஸ் மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு இதை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால அந்த இது மாறிடுச்சுங்கிறாங்க. இல்லை இல்லை அவரே தான் வரப்போறாரு, அதே வாய்ஸ் மாடுலேஷன் தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான செய்திகளும் இருக்குங்க. ஆமா, அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேங்க. 100% கன்ஃபார்ம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணப்பட்ட போட்டியாளர் அரோரா, பலூன் அக்கா, ஆமா ஆமா பலூன் அக்கா கன்ஃபார்ம்டு. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோமே.
18 days ஆமா. பாடினி குமார் வரலன்னு சொல்றாங்க இல்லையா? வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம இப்பவே சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் அப்படிதான் வரமாட்டேன்னு சொன்னவங்களாம் வந்தாங்க, வரேன்னு சொல்றவங்களாம் வரல அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இருந்தது. அதெல்லாம் இருக்கும், பார்த்துக்கலாம். வணக்கம் வணக்கம் ஹேமலதா மேம், வணக்கம் ராஜ்குமார், வணக்கம் சிவேந்திரா, வணக்கம் யார்டு N4 Vicky. ஒரே ஒரு ப்ரொமோ மட்டும் இருக்கு பாருங்க. இவர் ஏதோ விஜய் டிவி ஆபீஸ்க்குள்ள போயிட்டு வந்து பார்த்த மாதிரியே சொல்லுவாரு. யாரு? விக்கி தான். மணிஷ் வி சொன்னாரு, யுவன் மயில்சாமி ராஜவேலு வரலன்னு சொன்னாரு அப்படிங்கிறாங்களா? அதை பார்த்துட்டு தான் நாராயணன் சொல்றாரு. ஆக்சுவலாங்க சில இடங்கள்ல என்ன ஆகும்னா, முதல்ல வரலன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வரேன்னு சொல்லுவாங்க. அது மாறி மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மணிக்கிட்டே பேசிட்டா போச்சு, அதனால என்ன இருக்கு. மணியும் நம்ம நெருங்கிய நண்பர் தானே. Bigg Boss Tamil voice Sasho sir சாஷோன்னு சொன்னா ஆமா, அவர் வந்து ஏதோ படத்துல நடிக்க போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால அவர் வரமாட்டார் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. பட் ஒரு நல்ல வாய்ஸ் இருந்தால் பெட்டரா தான் இருக்கும். நல்ல வாய்ஸ் இருக்கணும். பட் அவரோட வாய்ஸ் அளவுக்கு வருவாங்களான்னு தெரியாது. அவரோட பேச்சு, அவர் மலையாளியா இருந்தாலும் தமிழ் அவ்வளோ அழகா பேசினாரு. அது குறிப்பா எனக்கு சீசன் 6ல அவர் பேச்சு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்ப்போம். பிக் பாஸை ரிவீல் பண்ணிட்டாங்க ஒரு ஷோல. இல்ல அது அதான் எத்தனை பேருக்கு பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் அது எல்லா ஊர்லயுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்ப ஹிந்தியில கூட அது மாதிரி கண்டுபிடிச்சதா ஒரு செய்தி இருக்கு. அதெல்லாம் இருக்கதாங்க செய்யும். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிடுவாங்க, அவ்வளவுதான். அதாவதுங்க இப்ப bigg boss வருது, நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்ற மாதிரியான சில விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். விஜய் சேதுபதி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கு. மலையாளம் bigg boss பாக்குறீங்களா? இந்த 2-3 நாளா பார்க்கல, டைம் இல்லை. பட் வந்துட்டு தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. சீசன் சூப்பரா இருக்கு. இந்த தடவை பயங்கர ஃபைட்டா சனி ஞாயிறு. ஆமா, அது ஒண்ணு பார்த்தா ஒண்ணு பார்க்கல நான். அதுல ஏகப்பட்ட அந்த ஹோமோசெக்சுவல் இஷ்யூ இருக்கு இல்லையா, அது வந்து அந்த 2 பெண்கள் ஆதிலா நோரா, ஆதிலா வெளில போயிட்டாங்களா விக்கி? ஆதிலா வெளில போயிட்டாங்க, நோரா மட்டும் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் பேர் என்ன, அந்த பையன் சின்ன பையன் ஆரியன். ஆரியன் வந்து அந்த ஒரு பொண்ணு வெளில போகும்போது அவ்வளோ குதிச்சு துள்ளுறாரு. ஏன்னா 2 பேருக்கு அவ்வளோ ஃபைட்டு. அந்த பொண்ணு வந்து அவ்வளோ தில்லா வந்து சவால் விட்டாங்க. சவால் விட்டு 4வது நாள் வெளில அனுப்பிச்சிட்டாங்க. நல்லா தான் போகுது bigg boss மலையாளம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. நம்ம கூட கண்டினியூ பண்ணிருக்கலாம் இந்த மாதிரி இருக்கும் நல்லா தெரிஞ்சிருந்தா. என்ன கொஞ்சம் அரைக்குறையா மலையாளம் தெரிஞ்சா கொஞ்சம் பெட்டரா இருக்குமே யோசிச்சு, வேற ஒன்றும் இல்லை. Anyway, back to Tamil Bigg Boss. Tamil Bigg பாஸை பொறுத்தவரைக்கும் என்னதான்டா நடக்குது? சும்மா வர்றவங்களை வந்து வர மாட்டேங்கிறாங்க, வர்றவங்க வராங்கிறாங்க, வரமாட்டேங்கிறவங்க வராங்க அப்படின்னு திரும்ப திரும்ப போய்கிட்டே இருக்கு. பட் ஆனா எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு 12 பேர் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. அதுல ராஜு எல்லாம் இருக்காருங்கிறாங்க. இப்ப புதுசா இல்லைன்னு சொல்றதுக்கு காரணம் வந்து யாராவது கேட்டிருப்பாங்க அவங்கள, இல்லைங்க நான் வரலங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதானே தவிர லிஸ்ட் வந்து மாறாது அவ்வளவு சீக்கிரம் அப்படிங்கிறது தான். பார்ப்போம். Welcome welcome Premkumar, வாங்க. பிரேம் சுந்தர், ஆதிலா நோரா 2 பேரும் இருக்காங்க. ஆதிலா டாப் 5 கண்டஸ்டன்டா? Okay okay. அப்ப யார் போனா ஆதிலான்னு வேற ஏதோ பேர் போயிட்டாங்களோ, யாரோ சொன்னாங்களே, யார் பேரும் சொன்னாங்க, ஞாபகம் இல்லை யாருன்னு.
ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் ஓடிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சின்ன விஷயம், மலையாள bigg boss பயங்கர டாப் ரேட்டிங் இந்த போன வாரத்துல, செமையான ரேட்டிங். ஏன்னா அடிதடி பயங்கரமா இருந்தது. காம்படிஷன் வந்து இவங்க தான், அனுமோலுக்கும் இவருக்கும் தான், அனீஷ்க்கும் தான். பயங்கர ஃபைட்டு, பயங்கர ஃபைட்டா போயிட்டு இருக்கு. அப்ப ஆதிலாரம் தனித்தனி ஓட்டு தான். முதல்ல ஒரே ஓட்டு, முதல் 2 வாரம் ஒரே ஓட்டுல போட்டாங்க. இப்ப தனித்தனியா பிரிச்சுட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு. எஸ், நோரா கொஞ்சம் இதா ஓட்டு கம்மியா இருக்காங்கல்ல. ஆமா, ஆதிலா வந்து டாப் 5ல இருக்காங்க. எஸ் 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 மக்கள் 25-30 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த செலெக்ஷன் ஆஃப் கண்டஸ்டன்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்த முறை. அது பார்க்கும்போது 7வது 8வது சீசனோட இந்த சீசன் நல்லா இருக்கும் பாருங்க. முதல் வாரத்துக்கு நல்ல டாப் டிஆர்பி வரும் பாருங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க செலெக்ஷன் சரியா பண்ணிட்டாங்க அப்படின்னாலே கண்டென்ட் நல்லா இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன் சீசன் 7, 8 விட இந்த சீசன் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது. நம்ம முதல் வாரம் ரெண்டாவது வாரத்துல தெரிஞ்சிடும் இல்லையா? கண்டிப்பா நம்ம அதை பத்தி பேச தான் போறோம். எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து மோர் கான்பிடென்ட் கண்டிப்பா இந்த சீசன் கலக்கும் அப்படிங்கிறது தான். அது அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாங்கன்றது மாற்றுக்கிறதே கிடையாது. Yes Vicky, Anumol winner, Aneesh wild card contestant, Lakshmi runner அப்பா. இல்ல அனீஷே வந்துருவாருங்க. அனீஷே வந்து, அனீஷ் வந்து இன்னும் கொஞ்சம் ஓட்டு வந்ததுன்னா அவரே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னோட சப்போர்ட் அனீஷ் தான். காமனாக இருந்தால் நல்லா பண்றாரு, நல்லா பண்றாரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செலெக்ஷன் ஆஃப் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இந்த முறை அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட ஒரு டாப் பீப்புள் தான் எடுத்திருக்காங்க. ஒரு 10 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டஃப் காம்படிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதாவது ஜனனி ஆகட்டும், அஸ்வினி, யுவன் மயில்சாமி, அதுக்கப்புறம் நம்ம புவி அரசு, ராஜவேல்லாம் கூட ஒரு 4-5 வாரம் தாங்குவார்னு வச்சுங்க. அது மாதிரி எல்லாமே வந்து ஒரு மிக்ஸ்டா தான் இருக்கு. பலூன் அக்கா, அரோரா, அதுக்கப்புறம் நேகா ராஜேஷ், ஃபரீனா, ஸ்ரீகாந்த் தேவா கூட வராருங்கிறாங்க, வரலங்கிறாங்க, கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. பட் ஆனா அந்த லக்ஷ்மி இறங்கி விளையாடுறாங்களா, ஓகே. ஸோ இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸோட பேட்டர்ன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்த முறை. நம்ம எதிர்பார்த்ததை விட இப்போ முத்துக்காலையெல்லாம் காமெடியில விட்டுறாரு, அவரும் ராஜவேலு இருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா போகும். காமெடி 2-3 பேர் இருக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம வெரைட்டி ஆஃப் காமெடிஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிடலாம். பட் இவர் வந்து ஒரு ஸ்பான்டனியஸா பேசக்கூடிய ஒரு ராஜவேலு. முத்துக்காலெல்லாம் கொஞ்சம் அந்த கிராமத்து பாஷையிலேயே அப்படி பேசி கொஞ்சம் கவரக்கூடிய மனுஷன் தான். கொஞ்சம் அப்படியே ஓட்டுவாங்க, 8 வாரம் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். வையாபுரியெல்லாம் 11 வாரம் 12வது வாரம் தான் போனார். ரொம்ப வாரம் இந்த அழுதாரு அவரு. 10 வாரம் 11 வாரம் ஐயோ என்னை விட்டுருக்கேன், நான் ஒரு கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்லாம் சொல்லி புலம்புனாரு. அதுக்காகவே அனுப்பிச்சு விட்டாங்க அவரை. அவரே அப்படி அப்படியே இருந்தார், 10-11 வாரம் இருந்தாரு நினைக்கிறேன். அது மாதிரி காமெடியன்ஸ்க்கு வந்து ஒரு இது இருக்கும். இப்ப கடந்த முறை கூட ரஞ்சித் இருந்தாரு, அவர் பாட்டுக்கு இருந்தாரு. இந்த வாரம் போவாரா போக மாட்டாராங்கிற சந்தேகம்லாம் இருந்துச்சு. பிபி மலையாளமுக்கு பிபி தமிழ் டஃப் கொடுக்குமா? கண்டிப்பா கொடுக்குங்க, கண்டிப்பா கொடுங்க. இந்த முறை வந்து அந்த செலெக்ஷன் ஆஃப் கண்டென்ட்ஸ் வரும்போது பாடினி கன்ஃபார்மா இல்ல கன்ஃபார்ம் தான் சொல்றேன், பட் வரலன்னு சொல்லி நாராயணன் போட்டிருக்காருங்க. பட் எனக்கு தெரிஞ்சு வந்துருவாங்கன்னு தான் தோணுது. பட் பாப்போம், என்ன கொஞ்ச நாள்ல கிடைச்சிருமே. ஷஃபி சென்னை, ஷஃபி ஃப்ரெண்ட் வராரா?
ஷஃபி சேனல், ஷஃபி ஃப்ரெண்ட் வராரா, ஷஃபி வராரா? ஷஃபி நல்ல நல்ல ரிவ்யூ தான், நல்ல ரிவ்யூ தான். அவரும் bigg boss ரிவ்யூ பண்ணுவாரு, நல்லா பண்ணுவார், நல்லா பண்ணுவாருங்க. நம்ம நிறைய பேர் தெரிஞ்சவங்க தான் வராங்கிற மாதிரி தான் இருக்குது சீசன். நம்ம நண்பர் ஒருத்தர் வேற போறாரு உள்ள, அது வேற கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. யாருக்குப்பா சப்போர்ட் பண்ண போறீங்க DC Vlog அப்படிங்கிறது தான் இப்ப அடுத்த கேள்வி. ஒரே குழப்பமா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இவங்களுக்கு பண்ணா அவங்க கோச்சுப்பாங்க, அவங்களுக்கு பண்ணா இவங்க கோச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போகுது. இது வரைக்கும் நமக்கு கண்டஸ்டன்ட் போறவங்க யாருன்னே நமக்கு தெரியாது, பிரச்சனை இல்லை, யார் வேணா பண்ணிக்கலாம். பட் இந்த முறை நம்ம கொஞ்சம் நீதி, நேர்மை, நியாயம், நீதிடா நியாயம்டா நேர்மடா அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லணும் போல இருக்கு. எங்க நாராயணன் இருக்கீங்களா, கிளம்பிட்டீங்களா? Mixture contestants of contestant list பார்த்தப்போ யாருமே இல்லை, நல்ல வேலை. ஆமா, அந்த மாதிரி யாரும் இல்லை, இது வரைக்கும் யாரும் இல்லை. சிவேந்திரா கரெக்டு தான் நீங்க சொல்றது. ஆமா, ஷஃபி ஃப்ரெண்டா? ஃப்ரெண்ட் யாருக்கு அது? எத்தனை ரிவ்யூவர் தான் வருவாங்க? 3-4 பேர் இருக்காங்க. ஆமா, அதுதான் சொல்றேன், அதுல யாருக்குப்பா பண்றதுங்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம ஜோக்கர் வர, ஜோக்கர் நம்ம கழட்டி விட்டுருவோம் யூஸ்வலா. அது இல்லாம ஜோக்கருக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் வராரு பாருங்க, அங்கதான் ட்ரெண்டு. அதுவும் 2 பேரும் வைல்ட் கார்டில் விட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். ஆனா ஒருத்தர் முன்னாடியே வந்துடுறாரு போல் இருக்கு. ஜோக்கர் வந்து வைல்ட் கார்டில் வரப்போறதா செய்தி வருது. என்னதான்டா நடக்குது இங்க அப்படின்னு. அதே போல நம்ம ஒரு ரிவ்யூவர் வேற ஸ்னூப்பி உள்ள போறாரு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காரு. ஏங்க நாங்கெல்லாம் 5 வருஷமா 6 வருஷமா ரிவ்யூ பண்றோம் அப்படின்னு. நானுமே சீசன் 4ல இருந்தே பண்றேன். சீசன் 4ல இருந்து வீடியோலாம் டெலிட் பண்ணிட்டேன் நான். 4 5 6 7 8 5 வருஷம், 6வது வருஷம் அது. ஆரிக்காக, ஆரிக்கு அனிதாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தப்போ, அதுக்கப்புறம் தாமரை செல்விக்கு சப்போர்ட் பண்ணோம், ராஜுக்கு சப்போர்ட் பண்ணோம். 6வது சீசன்ல அசீமுக்கு சப்போர்ட் பண்ணோம். 7வது சீசன்ல அப்படி விசித்ரா அண்ட் அர்ச்சனா. அர்ச்சனாக்கு நான் பெருசா பேசுறதுல விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆனா விசித்ரா சொல்றாங்க நான் அர்ச்சனா சப்போர்ட்டர் அப்படிங்கிறாங்க. இல்ல அவங்க விசித்ரா வெளில போனாங்களே, அதுக்கப்புறம் நான் அர்ச்சனாக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, பார்த்துட்டு தானே இருக்கும். ஃப்ரீயா இருக்கிற டைம்ல ஒன் டே ட்விட்டர்ல லைவ் வாங்களா? கண்டிப்பா கண்டிப்பா ட்விட்டர் கூட பண்ணணுங்க, பண்ணணும். நம்ம அதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். அவர் பிபி ட்ரோல் வீடியோ போடுவாரா? ஆமா ஆமா, ஓ ஓகே ஓகே ஓகே. இங்க லிஸ்ட் பார்க்கும்போது சூப்பரா இருக்கும், உள்ளே போனால் தான் மிக்சர் சாப்பிடுவேன். இல்ல இல்ல அப்படி இல்ல, இந்த முறை லிஸ்ட் பரவாயில்ல நாராயணன். அதாவது நீங்க கடந்த முறையை விட அதுக்கு முன்னாடி விட மோசமான ஆட்களை ஒண்ணுமே செய்யாத ஆட்கள்லாம் வந்தாங்களே, அதுக்கு இந்த லிஸ்ட் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அது பரவாயில்லன்னு தான் தோணுச்சு. ஏ நீ கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின்லாம் கேட்காத, நான் அது படிக்க கூட மாட்டேன். இல்ல ரெண்டு பேர், அதாவது இவர் வந்து முன்னாடியே வந்துடுறாரு போல் இருக்கு. பட் அது வராரா இல்லையாங்கிறது நமக்கு அக்டோபர் 5ஆம் தேதி தான் தெரியும். இதா இருந்தாலும் பட் வரட்டும், வந்தா மிக்ஸ்டா சூப்பரா இருக்கும். ஆமா, களத்துல இறங்கிடுச்சுடா சிங்கம்னு சொல்லிக்கலாம். ஆமா, சிங்கத்துக்கு ஆப்போசிட் என்னெல்லாம் கேட்காதீங்க, சொல்றேன் ஒரு பேச்சு. அடிச்சு விடுங்க பாத்துக்கலாங்கிறீங்களா?
இல்ல நாராயணன், இப்ப ஃபரீனா எடுத்துக்கோங்க. ஃபரீனா ரொம்ப அழகா சூப்பரா பண்ணுவாங்க. நான் சொல்றேன் பாருங்க. விஜய் சோபனாவும் அதாவது சோட போக மாட்டாங்க. ஒரு வாரம் ஒரு சும்மா இருப்பாங்களே தவிர அப்புறம் பாத்தீங்கன்னா கண்டென்ட் இறங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜனனி அசோக்குமாரும் ரொம்ப மெச்சூர்டு கேரக்டர் அந்த பொண்ணு. நீங்க டிவியில நடிக்கிறத விட நேரில் சில இன்டர்வியூலாம் கூட பார்த்துருப்பீங்க. அவ்வளோ மெச்சூர்டான பொண்ணு. அதனால பெரிய அளவுக்கு அவங்களாம் எதிர்பார்க்கலாம். விஜய் சோபனா, விஜய் பார்வதி சொல்லவே வேண்டாம். அந்த அம்மா அடிச்சு துவம்சம் பண்ணிடும். அதனால அது மாற்று கருத்தே கிடையாது. அதே போல புவியரசுலாம் இறங்கி அடிப்பாப்புல, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லைங்க. இதெல்லாம் நீங்க வந்து சாரி இப்ப கேக்குதா? சாரி, வாய்ஸ் கட் ஆயிடுச்சு. ஆமா ஆமா. அகமது மீரான், விஜய் சோபனா, ராஜவேலு, ஜனனி, உமர், அஸ்வினி, யுவன் மயில்சாமி, ஃபரீனா, ஸ்ரீகாந்த் தேவா, அரோரா, நேகா ராஜேஷ், புவியரசு, முத்துக்காளை, அதுக்கப்புறம் அஸ்வினி கூட கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிட்டாங்கன்னு ஒரு செய்தி வருதுங்க. இது இல்லாம இன்னொரு 15-20 பேர் இருக்கு. நான் அதை வேணா படிக்கிறேன். சவுண்ட் கேக்குதா? இப்ப கேக்குதாப்பா? இப்ப கேக்குதா? ஹலோ, இப்ப கேக்குது. அதான் நான் தெரியாம இந்த சிஸ்டம் ஏதோ இந்த பேடை வச்சோடனே அழுத்திட்டு போறது. 3 மினிட்ஸ் வாய்ஸ் இல்லையா? ஓ காட், சாரிங்க, கவனிக்கல நான். Okay okay. So அந்த பேரெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் இதுல வந்து இன்னொரு முக்கியமான பேரெல்லாம் இருக்கு. அது நம்ம டெய்லி சொல்லிட்டு இருக்கோம். யாராவது புதுசா வந்தாங்கன்னா அவங்களுக்காக மட்டும் சொல்லிட்டேன். இப்ப கேக்குதா? Okay okay okay. நடுவில் கட் ஆயிடுச்சு போட்டிருக்கு. Sorry sorry sorry. இப்படிதான் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருப்போம். ஓகே, நம்ம கிட்ட லிஸ்ட் ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்குங்க. பாருங்க, புதுசா வேற ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. இப்ப நான் இப்பதான் ஓப்பன் பண்றேன். இருங்க வரேன். இப்ப என்கிட்ட லிஸ்ட் வந்து mister world Manikandan, YouTuber Sangavi, Irfan Saini, free style Tamil rapper Ravana Ram, Ammu Radha Ramachandran, அவங்க பேர்லாம் ஷார்ட் லிஸ்ட்ல இருக்கு. பட் அவங்க என்ன கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் இல்லை இவங்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Lollu Sabha Jeeva, last year audition dancer Krishna Shilpa, Padini Kumar, actress Aishwarya Bhaskaran, அதுக்கப்புறம் singer Anthonydasan, Raj Ayyappa, singer Pooja, singer Sathya Mahalingam, comedian Kathu Karuppu Kalai, Aghori Kalaiyarasan, இவங்க பேர்லாம் வந்து ஷார்ட் லிஸ்ட்ல இருக்கு. பட் இன்னும் கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்டா மாறல. பட் கலையரசன் பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப நான் சொல்றேங்க, Short listed contestant again actor Kalaiyarasan வந்து கன்ஃபார்ம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி வராங்க. அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி, பிரவீன் காந்தி தெரியுமா உங்களுக்கு? இப்ப பிஜேபியில் இருக்காரு அவரு நினைக்கிறேன். அப்புறம் கரகாட்டம் டான்சர் பரமேஸ்வரி, ஆமா பரமேஸ்வரி பேர் கூட அடிபட்டுச்சு முன்னாடி. ஆக்ட்ரஸ் பிரியாராமன், பிரியாராமன் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேஜஸ்வினி அவங்க ஆக்ட்ரஸ். பவித்ரா லட்சுமி, பவித்ரா லட்சுமி வந்து சிடபிள்யூசி முன்னாடி ஃபர்ஸ்ட் சீசன்ல என்ன வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டா ஃபேம் திவாகர், திவாகர் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அவர் அந்த ஜோக்கர், அவரு ஒரு ஜோக்கர்னே வச்சுக்கலாம். டிரான்ஸ்ஜெண்டர் வைஷு, விஜே வைஷு டிரான்ஸ்ஜெண்டர் வராங்க. அப்பா மதுரை முத்து, சாரி ஈரோடு மகேஷ், இந்த பேர்லாம் வருஷம் வருஷம் மதுரை முத்து, ஈரோடு மகேஷ்லாம் வருஷம் வருஷம் வர்ற பேருங்க. ஸோ கிட்டத்தட்ட இன்னொரு 12 பேர் சேர்த்து 40 பேர் பேரை சொல்லிட்டேங்க. ஆமா, போட்டோ இருந்தா போடுங்களா? போட்டோ நான் போட்டிருக்கேன் ஒரு சிலது. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் போட்டோ ஆட் பண்றேன், பழைய போட்டோஸ் தான் இருக்கு. ராஜவேலு வரமாட்டாருன்னு நம்ம நாராயணன் சொல்றாரு, பார்ப்போம். அதுக்கப்புறம் விஜய் சோபனா, அகமது மீரான், ஜனனி அசோக்குமார், உமர், அஸ்வினி, ஃபரினா, இவங்க பேர்லாம் அடிப்படுது. ஸ்ரீகாந்த் தேவா, இவங்க லட்சுமி பிரியா வரலன்னு சொன்னாங்க. பட் இந்த பலூனாக்கா வராங்க. பலூனாக்காவோட இன்னொரு போட்டோ இது. அதுக்கப்புறம் ஃபரினாவோட போட்டோ. இந்த அக்ஷிதா வர்றாங்கன்னு பேர் வந்து, பட் அவங்க பேர் லாஸ்ட் டைம்ல கட் ஆயிடுச்சு. நேஹா அசோக் அவங்க வராங்க. நான் சாரி நேஹா ராஜேஷ் மேனன் அவங்க. அதுக்கப்புறம் ஷபனா வரல, பட் ஃபரினா வராங்க. இவரு நம்ம தீபக்கோட ஒய்ஃப் சிவரஞ்சனி அவங்க வரல, பட் விஜய் பார்வதி வராங்க. இது தவிர வினோத் பாபு பேர் அடிப்படுது, ஆனால் வினோத் பாபு வரல, வைல்ட் கார்டில் வராரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேஹா ராஜேஷ் பேர் நம்ம சொல்லிட்டோம். ஷபானா வரலன்னு சொன்னாங்க. ஃபரீனா ஓகே. இந்த இவங்க வந்தா கூட நல்லா தான் இருக்கும் இல்ல? யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? ஓகே. ஸோ இப்படி பல பேரோட பேர் அடிப்படுதுங்க. பட் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் புது ஒரு ஃபோட்டோ லிஸ்ட் ரெடி பண்ணி பண்ணலாம். அந்த மிஸ்டர் வேர்ல்ட் மணிகண்டன் பேர் ஒரு மோசமான ஒரு, ஆமாமா கொஞ்சம் ரஃப் கேரக்டர் தான் அவரு. பார்க்கலாம். காமனஸ் நேம் இருந்தா சொல்ல, காமனஸ் நேம் நிறைய வந்திருக்குங்க, வந்திருக்கு. ஆமாமா, தமிழன் கேட்டகரியில இருந்து வருவாங்க, அதுலதான் எம்கே வின் பண்றாரா? ஆமா, இவரை சொல்றீங்களா? முத்துக்குமார சொல்றீங்களா? Okay okay. Irfan வந்தா நல்லா இருக்குமா? இர்ஃபான் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜோக்கர் யாரு சார் நான் அகைன் கேட்கிறேன். ஜோக்கர் பேர்லாம் நாங்க இங்க சொல்ல மாட்டோம். ஆமா, நீங்க வாட்ஸ்அப் வாங்க சொல்றேன். ஓகே. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பேர் அடிப்படுதுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் களை கட்ட போகுது அப்படிங்கிறது தான். நீங்க ப்ரொமோ சரியில்லை, இது சரியில்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. பட் விஜய் சேதுபதி அவர்கள் கலக்குவார் இந்த முறை அப்படிங்கிறது நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். கண்டிப்பா ஒரு 2-3 வாரத்தில் நமக்கு தெரிஞ்சிடும். கண்டிப்பா நம்ம பேசுவோம். ஏன்னா போன முறை கூட நான் விஜய் சேதுபதி சூப்பரா போடுவாரு, 2-3 வாரம் நல்லா பண்ணாரு. 4வது 5வது 6வது சொதப்பினாரு. அப்புறம் திரும்ப 8வது வாரத்துக்கு அப்புறம் சூப்பராக கலக்கினார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் எல்லாருக்குமே அது செட்பேக் வர்றது இயல்பு தானே. அப்போ விஜேஎஸ் எப்படி பண்ணுவார் அதான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க கேள்வி கேட்கறது கூட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ விஜேஎஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்டேபிளா இருப்பார் இந்த முறை. அவர் நிறைய விஷயத்த கரெக்ஷன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ விஜய் டிவி டீமும் வந்து கடந்த முறை இருந்ததுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு இதெல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆமா, ஜோக்கர் என்பவர் ஒரு ரிவ்யூவர், முடிஞ்சா கண்டுபிடிங்கிறாரு. ரிவ்யூவர், ரிவ்யூமர்ல ரிவ்யூவர். ஆமா, BB9 இன்னும் ப்ரமோட் பண்ணணுமா? இல்லைங்க இல்லைங்க, ஓரளவு ரீச்சபிளா தான் இருக்கு. நாள் வந்துருங்க. அதாவது நீங்க சீசன் ஆரம்பிக்க போகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் வந்துருவாங்க. அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 லட்சம் பேர் ரெகுலரா பாக்குறவங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும். உலகம் பூரா சேர்த்து சொல்றேன் நான். ரெகுலரா பாக்குறவங்க சனி ஞாயிறு வந்தா ஒரு 40-50 லட்சம் பேர் கூட சேர்த்து பார்ப்பாங்க. அது இருக்கதான் செய்யும். அது ஹாட் ஸ்டார், அது இதுல சொல்றேன், டிவியில சொல்றேன். ஹாட் ஸ்டார்ல ஒரு 5 லட்சம் பேர் பார்ப்பாங்க. அதெல்லாம் அதான் இவர் கூட சொன்னாரு கிஷன் குட்டி, 200 மில்லியன்ஸ் வாட்ச் பண்றாங்க அப்படின்ட்டு, 2 கோடி பேர் பாக்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனாலதான் வந்து தமிழ்நாட்டுல ஹை டிஆர்பி இருக்கிறது வந்து bigg boss தான், மற்றதெல்லாம் அதுக்கு கம்மி தான். அது வந்து நம்ம அஷூரன்ஸ் கொடுக்கலாம். அதுதான், அதாவது நீங்க ஒரு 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 bigg boss அப்படின்னா பிக் பாஸை விட்டா நீங்க வேற எந்த டாபிக் நம்ம அதிகம் பேச மாட்டோம். நீங்க எடுத்து பாருங்க, bigg boss ரிவ்யூவர்ஸ் தான் அதிகம். கிட்டத்தட்ட 4000 பேர் ரிவ்யூ பண்றாங்க. 3000 3500 பேர், ஒரு 500 பேர் வந்து வந்து போறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த முறை வருவாங்க ஒரு 3000 4000 பேர் வருவாங்க. அதுல நம்ம ஒரு 15-20 பேருக்குள்ள இருக்கோங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். இந்த முறை நம்ம வந்து டாப் 10க்குள்ள திரும்பவும் வந்துருவோம். நான் கடந்த 6வது சீசன்ல நம்ம டாப் 10க்குள்ள இருந்தோம். திரும்ப கொஞ்சம் பெரிய காம்படிஷன் இருக்கு. இந்த முறை இன்னமும் திரும்ப டாப் 10க்குள்ள வந்துடலாம். 24x7 season 6ல இருந்தே ஹிட்டு நிறைய மக்கள் பாக்குறாங்க. அதான் சொல்றேன் சிவேந்திரா, அதான் சீசன் 6க்கு அப்புறம் தான் பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அப்பதான் கமல்ஹாசன் சம்பளமும் அதிகமாச்சு. 24x7 வந்ததுக்கு அப்புறம் தான். அவர் 30 கோடியில ஆரம்பிச்சாரு. விஜய் சேதுபதி 50 கோடியில ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இந்த வருஷம் 75 கோடி கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. 200 மில்லியன் என்றால் 20 கோடி, சாரி 2 கோடி சொல்றாரு, 20 கோடி பேர் டோட்டல். அதை டோட்டல் வியூ சொல்றாரு அவர். ஓவரால் அந்த 105 நாள் பாக்குறாங்க இல்லையா, அதை சொல்றாரு. 200 மில்லியன் 20 கோடி. ஆமா, நான் 2 0 கஷ்டம் பண்றது. ஆமா, 2 கோடின்ட்டுனா சாரி, 20 கோடி பேர் பாக்குறாங்க. 2 கோடினா ஒரு வாரத்திலே பாத்துருவாங்க. கரெக்ட் தான். அந்த அளவுக்கு மக்களோட வியூஸ் இருக்குங்க. இருக்கிறதுனாலதான் அது டிஆர்பி எகிருது. போன தடவை கொஞ்சம் குறைஞ்சுது நடுவில், 4வது வாரம், 5வது வாரம், 6வது வாரம்னா 7வது 8வது வாரத்துக்கு அப்புறம் திரும்பவும் கொஞ்சம் பிக்கப் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன் இந்த முறையும். பார்க்கலாம். ஓகே கைஸ், கலக்குறீங்க எல்லாரும், சூப்பர். நம்ம வந்து DC Vlog பொறுத்தவரை நம்ம டிஷர்ட்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட் பண்ணியிருந்தோம். அதுக்கான ஏற்பாடுகளே இன்னும் ஆரம்பிக்கல. சீசன் வர வர ஆரம்பிச்சல. சீசன் முத நாள்லேருந்தே பண்ணணும், பண்ணாதான் நல்லா இருக்கும். பட் அது மாதிரி இன்னும் வேற சில ப்ரொமோ ஒர்க்கெல்லாம் கூட பண்ணிட்டு இருக்கோம். கடவுள் புண்ணியத்தில் அதெல்லாம் நடந்துரும்னு நினைக்கிறேன். இருக்கிற பிரச்சனையில இருந்து வெளியில வந்து அதெல்லாம் பண்ணணும், பார்ப்போம்.
எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. டீ பாருங்க, டி ஷர்ட் உடனே ஒரு கும்பிடு போடுறாரு. நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா, பிளான் பண்ணபடி எல்லாம் நடந்ததுன்னா அதுவும் நடந்துரும் கண்டிப்பாக. Okay guys, okay guys, thank you, thank you, thank you. Okay, good night everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you, thank you all, bye.